நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதிக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். பாரதி மேலே எந்த தப்புமே கிடையாது. அந்த டெண்டரை வந்து பாரதி வந்து கரெக்டாக தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பாரதியை வந்து சிக்க வைக்கிறதுக்காக நம்ம ஆஃபீஸில் வந்து யாரோ ஒரு சதி திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. மித்ரா தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சந்தேகமெல்லாம் பட ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் கண்டுபிடிப்பாங்களா என்னென்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து லட்சுமி பாட்டி ரெண்டு பேர்த்தையுமே கால் பண்ணி கீழே வர சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. நம்ம பாரதி வந்து அந்த கேட் பக்கத்துலேயே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலேருந்து பாட்டியும் லட்சுமியும் கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே என்ன பாரதி இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, நம்ம ஆதி இருக்கார்ல, அவரோட அந்த செயின், அதுக்கடுத்து வந்து அவரோட ஷர்ட்டு எல்லாத்தையுமே அவர்கிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன செயின் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே அந்த செயினை வந்து காட்டுறாங்க. பார்த்தோன்னே அவளுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுச்சு. இந்த செயினை தானே வந்து நம்ம ஆதி வந்து தேடிக்கிட்டு இருந்தார், அவர் கழுத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோ பயத்தில் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த செயின் இருந்தால் பழசை வந்து ஞாபகப்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அப்போ தான் மனசுக்குள்ளே தோண ஆரம்பிக்குது. ஆ சரி சரி பாரதி, கொடு பாரதி, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஆதியோட ட்ரெஸ்ஸு, அதுக்கு அதுக்கப்புறம் வந்து அந்த செயின் எல்லாத்தையுமே வந்து லட்சுமி அவங்க வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு வீட்டில் வந்து தமிழ், அதுக்கடுத்து ஆதித்யா எல்லாமே எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவங்களுக்கு என்ன, அவங்க நல்லா விளாண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த செயின் தான் ஆதியோட செயின், இதை வந்து ஆதித்யா எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டு ஆதி மாதிரியே பண்ணிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தான். அதான் சரி இது அவரோட முக்கியமான செயினாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் பாரதி, நீ சொன்னது கரெக்டு தான், இந்த செயின் முக்கியமான செயினாக கூட இருக்கலாம்ல, அதனால் அவர்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து சொல்கிறாங்க. சரிம்மா நான் கிளம்புறேன், ஆமாம் சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே டஸ்ட்பின்லேருந்து நம்ம பாரதியோட ஃப்ரெண்டு வந்து ஒரு இது எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அவங்க ரெடி பண்ண ஆர்டரு, அதாவது ஆறு கோடிக்கு தான் அவங்க வந்து டெண்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை வந்து லட்சுமி கிட்டே கொடுக்காங்க. இந்தாங்கம்மா இந்த இந்த ட்ரெஸ்ஸோடு சேர்த்து இந்த லெட்டரையும் அவர்கிட்ட கொடுத்துருங்க, ஏன்னா இது வந்து இதனால் கம்பெனியில் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அந்த டெண்டர் வந்து நான் க்ரியேட் பண்ணல, நான் க்ரியேட் பண்ண டெண்டர் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிக்கு தெரிகிற மாதிரி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து லட்சுமிக்கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் கொடுத்துட்டு போகிறாங்க. சரி பாரதி நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்றாங்க. வர்ற வழியில் பாட்டியும் லட்சுமியும் ஒரு பிளான் போடுறாங்க. பேசாமல் இந்த செயினை வந்து ஆதிக்கிட்ட கொடுக்காம இந்த செயின் மூலிமா வந்து சாவி இருக்குது, இதில் இந்த சாவி எடுத்து ஏதாவது ஒரு பூட்டு, ஏதாவது ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி தான் வந்து ஆதி வந்து அவரோட பழைய ஞாபகத்தை வச்சுருக்கணும். அதை எடுத்து கொடுத்து ஆதிக்கு வந்து பழைய ஞாபகத்தை வந்து நம்ம கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி நம்ம வந்து ஆதி பாரதி சேர்த்து வச்சா எப்படி அத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏய் நானும் அதை தாண்டி வாங்கிட்டு சொல்லலாம்னு நினச்சேன், பேசாமல் இந்த செயினை வந்து நம்ம வந்து ஆதிக்கிட்ட கொடுக்கக்கூடாது சரியா, இந்த செயினை நம்மளே வச்சுக்கிடுவோம், இந்த செயின் மூலிமா வந்து அவனுக்கு வந்து பழசை ஞாபகப்படுத்த நம்ம முயற்சி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி அத்தை, இந்த ட்ரெஸ்ஸையும் இந்த லெட்டரை மட்டும் அவங்கக்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல போகிறாங்க. போய் நம்ம ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆதி அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்ட உடனேயும், ஆ வாங்கம்மா, என்னம்மா இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைப்பா இது உன்னோட ட்ரெஸ்ஸாம்ல, இந்த ட்ரெஸ்ஸை வந்து பாரதி வந்து கொடுத்துட்டு போனாங்க, உன்னோட ட்ரெஸ்ஸு கொடுத்துட சொல்லிட்டு அதான் கொடுக்க வந்தேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா என்னோடய ட்ரெஸ் தான் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளே தான் வச்சு ஒரு பேப்பர் வந்து இருக்குது. அந்த பேப்பரை பார்த்தோன்னே ஆமாம் இது என்ன பேப்பர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து கேட்காங்க.
இல்லைப்பா ஆதி, தான் பாரதி தான் கொடுக்க சொன்னான், ஏதோ கம்பெனியில் ஏதோ டெண்டர் ஆம்ல, அது வந்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னான், இதுதான் வந்து நம்ம ஒரிஜினலாகவே வந்து பாரதி கிரியேட் பண்ண டெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட கொடுக்க சொன்னாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வாங்கி ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. பார்த்தோன்னே ஆதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா இது, பாரதி வந்து ஆறு கோடி தானே சொல்லிவிட்டு அவங்க வந்து டெண்டர் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஆனால் நமக்கு எப்படி அறுபது கோடி அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. எனக்கு என்னமோ வந்து பாரதி வந்து கரெக்டாக தான் பண்ணியிருப்பாங்க, வேறு யாரோ வந்து குளறுபடி பண்ணியிருக்காங்க, பாரதியோட பேரை வந்து கெடுக்கிறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கணும். அது எப்படி மித்ராவும் பார்க்காம விட்டா, மித்ராவும் அங்கே தான் இருக்கா அப்படிங்கும்போது மித்ரா கூட இந்த தப்பு பண்ணியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து பல கோணத்தில் யோசிக்க ஆரம்பிக்காங்க. யார் பாரதிக்கு எதிராக வந்து அந்த கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறது, பாரதிக்கு எதிராக மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பாரதிக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கிரியேட் பண்ண மாதிரி இருக்குது. நம்ம வேறு அது தெரியாமல் அவசரப்பட்டுட்டு பாரதியை வேறு திட்டிட்டோம். அவங்க ஏதோ சொல்ல வந்தாங்க நம்மக்கிட்ட பேசும்போது, அதை கூட வந்து அவங்கள சொல்ல விடாமல் இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த டெண்டர் பேப்பரை வச்சுக்கிட்டே பா ஆதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.